Welcome to Guruvinayaka channel. வாங்க நம்ம இன்னைக்கு ஒன்பதாம் வகுப்பு புவியியல் முதல் பாடத்தினுடைய ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்க்கலாம். நிலக்கோளம், புவி அகச் செயல்பாடுகள் இந்த பாடத்தினுடைய ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்க்கலாம். தொடர்ந்து என் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடு. புவியின் திடமான தன்மை கொண்ட மேல்புற அடுக்கை டேஷ் என்று அழைக்கிறோம். புவி மேலோடு. புவியினுள் உருகிய இரும்பை கொண்ட அடுக்கை வெளிக்கரு என்று அழைக்கிறோம். பாறை குழம்பு காணப்படும் அடுக்கு கவசம் எனப்படும். புவித்தட்டுகளின் நகர்வு வெப்ப ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. ஆதியில் கோண்டுவானா நிலப்பகுதி வடக்கு நோக்கி நகர்ந்தது. பல பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் இந்தியா கோண்டுவானா கண்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. புவித்தட்டுகள் நகர்வதால் ஏற்படும் அழுத்தம் மற்றும் இறுக்கத்தின் காரணமாக ஏற்படும் விரிசல் பிளவு எனப்படும். எரிமலை மேல் பகுதியில் கிண்ணம் போன்ற பள்ளமான அமைப்பினை எரிமலை வாய் என்று அழைக்கின்றோம். புவி அதிர்வு உருவாகும் புள்ளி கீழ் மையம் என்று அழைக்கப்படுகிறது. பொறுத்துக. உட்புறச் செயல்கள் எரிமலை வெடிப்பு, கவசம், சிமா, இணையும் எல்லை, புவித்தட்டு அமிழ்தல், புவி அதிர்ச்சி, நில அதிர்வு அளவைப்படம், கூட்டு எரிமலை, பசிபிக் பெருங்கடல். கீழ்வரும் கூற்றுகளை எது சரியானதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூஜியாமா ஒரு உறங்கும் எரிமலை, கிளிமாஞ்சாரோ ஒரு உறங்கும் எரிமலை, தான்சானியா ஒரு உறங்கும் எரிமலை. இதில் உண்மையானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் ஃபியூஜியாமா தான் ஒரு உறங்கும் எரிமலை. ரெண்டாவது கூற்று காரணம் கொடுக்குறாங்க. இதில் எது சரின்னு பார்க்கலாம். பாறை குழம்பு துவாரம் வழியாக வெளியேறும். காரணம் பார்த்தீங்கன்னா புவியின் உட்பகுதி அழுத்தப்பட்ட பாறை குழம்பினை கொண்டிருக்கும். இதனோட பதில் பார்த்தீங்கன்னா கூற்றும் சரி, காரணமும் சரி. மூன்றாவது, புவித்தட்டுக்கள் ஒன்றோடு ஒன்று மோதுவதால் மலைத்தொடர்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன. கவசத்தின் வெப்பம் காரணமாக புவித்தட்டுகள் நகருகின்றன.
இதனோட பதில் பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று மற்றும் இரண்டு இரண்டும் சரி. வாங்க இரண்டாவது பாடம் நிலக்கோலம் புவி புறச் செயல்பாடுகளுடைய ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்க்கலாம். தொடர்ந்து என் சேனல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் சமூக அறிவியல் பற்றிய நிறைய கருத்துக்கள் கொடுத்துருக்குறேன். என்னோடய சேனல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம் இதனுடைய ஒரு மதிப்பெண் வினா. பாறைகளின் சிதைவுறுதலும் அழிதலும் வானிலை சிதைவு என்று அழைக்கப்படுகிறது. இயற்கை காரணிகளால் நிலம் சமப்படுத்தப்படுதலை நில தோற்ற வாட்டம் அமைத்தல் என்று அழைக்கின்றோம். ஆற்றின் மூ மூப்பு நிலப்பகுதி உருவாகும் நிலத்தோற்றம் டெல்டா. சுண்ணாம்பு பாறை நிலத்தோற்றம் உருவாவதற்கு காரணம் நிலத்தடி நீர். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நிலத்தோற்றங்களில் எது பனியாறுகளின் படிய வைத்தலால் உருவாக்கப்படவில்லை? சர்க். காற்றின் படிய வைத்தலால் உருவாக்கப்படும் மென் படிவுகளை கொண்ட நிலத்தோற்றம் டிராஸ் ஆகும். காற்றடி வண்டல். கடல் தூண்கள் உருவாவதற்கு காரணம் கடல் அலை அரித்தல். அரித்தல் செய்கையினால் சர்க்குகள் உருவாக்கப்படுகின்றன. பனியாறு. பொறுத்துகளை கிளை ஆறு அப்படிங்கிறது ஆற்றின் மூப்பு நிலை. காளான் பாறை எதனால் உரு உருவாகுது? ஏயோலின். எஸ்கர் அப்படிங்கிறது பனியாற்றின் செயல்பாடு. கல் விழுது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு பாறை. ஓங்கல் கடல் அலை செயல். கீழே கொடுக்கப்பட்ட வாக்கியங்கள்லேருந்து எது சரியானதுன்னு பார்க்கலாம். ஐ வடிவ பள்ளத்தாக்கு ஆறுகள் அரித்தலால் உருவாது. யூ வடிவ பள்ளத்தாக்கு பனிச்செ பனியாறுகளின் அரித்தல். வி வடிவ பள்ளத்தாக்கு பனியாறுகளின் அரித்தல். இதில் எது சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு தான் சரி. ஐ வடிவ பள்ளத்தாக்கு ஆறுகளின் அரித்தல், யூ வடிவ பள்ளத்தாக்கு பனியாறுகளின் அரித்தல். கூற்று ஒன்று ஆறுகளின் சமன்படுத்துதலின் முக்கிய காரணியாகும். ஆறுகள் ஓடும் சரிவுகளை பொறுத்து அதன் செயல்பாடு. இதில் சரியானது வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டும் சரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு பாறை பகுதிகளில் நிலத்தடி நீர் குறைவாக இருக்கும். நீர் சுண்ணாம்பு பாறையில் உட்புகாது. இதில் கூற்று சரி, காரணம் தவறு. நீர் குறை இறைய இறங்குறதுனால தான் அந்த சுண்ணாம்பு பாறைகள் உருவாகுது. தொடர்ந்து என் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி சோஷியல் சம்மந்தமாக நிறையா கொஷின்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். வார்த்தை விளையாட்டில் சொல்லும் பொருளும் இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருக்குறேன். தொடர்ந்து என் சேனல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.